ஒரு பொண்ணுனால இன்னொரு குடும்பத்தில் என்றைக்குமே பிரச்சனை வரக்கூடாது. ஒரு பொண்ணு இன்னொரு பொண்ணை வாழ்க்கையை அழிச்சதாக இருக்கவும் கூடாது. பெண்கள் ஆக்க பிறந்தவர்கள், அழிப்பதற்கு கிடையாது அப்படி நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். நான் ஏன் இந்த பேசுகிறேன் அப்படின்றதையும் ஃபுல் வீடியோ பாருங்கள். நான் பேசிகிட்டு இருக்கும்போது பின்னாடி ரோல் ஆகிற வீடியோ பார்த்தீங்கன்னா, விமன்ஸ் டே அன்றைக்கி எங்கள் ஆஃபீஸில் ஒவ்வொரு ஃபீமேல் ஸ்டாஃப்ஸுமே வந்து ஒரு மூவி பேஸ்ட் இன்ஸ்பிரேஷனல் கேரக்டர்ஸ் பற்றி ஆர் என்ன மாதிரியான இஷ்யூஸ் சொசைட்டியில் ஃபேஸ் பண்ணுறாங்க அப்படின்றதெல்லாம் பேசியிருந்தோம். ஒரு சிலர் வந்து இந்த மாதிரி கேரக்டர்ஸாக இருக்கக்கூடாது அப்படின்னு பேசியிருந்தோம். பியூட்டிஃபுல்லாக ஒரு ஒருத்தருமே எங்கள் ஆஃபீஸில் பேசியிருந்தாங்க. ஸோ சிலர் கதையெல்லாம் கேட்கும்போது நமக்கே வந்து ஓ இவ்வளோ பிரச்சனைகள்லாம் இருக்குதா அப்படின்றதும் வந்து நமக்கு தெரிய வருது. ஸோ எனிவே, ஸோ இது ஒரு பக்கம் இருக்க, நான் இன்றைக்கி ஏன் இந்த பெண்களை பற்றி பேசுகிறேன், ஏன் ஜென்ஸுக்கான அட்வைஸ் கிடையாதுன்னா, ஏன்னா எந்த விஷயங்களாக இருந்தாலும் அதிக அளவில் பாதிக்கப்படுறது பெண்கள் தான். ஸோ பெண்கள் வந்து ரொம்ப சாதிக்கணும்னு நினைக்கிறோம். இப்போ கூட இந்த சிந்தூர் ஆப்ரேஷன்ஸில் ரெண்டு ஃபீமேல் வச்சு தான் வந்து இந்த ஆப்ரேஷனே முன்னெடுத்து நடத்துனாங்க. So hats off to them. So நம்ம இந்த அளவுக்கு பெண்கள் முன்னேறணும் அப்படின்னு நினச்சி வரும்போது ஒரு சில விஷயங்கள்னால அவங்க தடுமாறி அவங்களும் அவங்க வாழ்க்கையிலேருந்து இன்னொரு பொண்ணோட வாழ்க்கையும் அழிச்சிடுறாங்க. ஸோ ஒன்று வந்து எக்ஸாம்பிள் பார்த்திங்கன்னா, இப்போது இது அதிக அளவில் இப்போ எக்ஸ்டர்னல் மேரிட்டல் affairs தான் நடக்குது. இப்போ மீடியாவில் வந்து ஒரு ஆக்டர் வந்து ரீசெண்டாக நான் என் ஒய்ஃபை டிவோர்ஸ் பண்ண போகிறேன், ஏன்னா அவங்க என்னை ரொம்ப டார்ச்சர் பண்ணுறாங்க, எங்கள் மாமியார் என்னை டாமினேட் பண்ணுறாங்க அப்படி இப்படின்லாம் சொல்லியிருந்தாங்க. ஆனால் அவங்க ஒய்ஃப் சொன்னாங்க, அப்படியெல்லாம் கிடையாது, அவருக்கு வேறு அஃபேர் கிடை இருக்குது, அதனால தான் இவர் பொய் சொல்கிறாருன்னு. பட் அதை ப்ரூவ் பண்ணுற மாதிரியே பார்த்திங்கன்னா இப்போ ரீசெண்டாக அவர் வந்து இன்னொரு கேர்ளோட வந்து மேட்சிங் ட்ரெஸ்ஸஸ்லாம் போட்டுட்டு வெளியே வந்து ஷூட் ஃபோட்டோஸ்லாம் இருந்துச்சு. இது மீடியாவில் இருக்குது. பட் இப்போ நிஜமாலேயே எனக்கு தெரிஞ்சவங்களே ஒருத்தவங்க பார்த்திங்கன்னா ரொம்ப க்யூட் கப்புள்ஸ், கிட்டத்தட்ட டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸாக ஒன்றா வாழ்ந்தவங்க. எனக்கு ரெண்டு பேருமே பர்சனலாக தெரியும், ரெண்டு பேருமே அவ்வளோ நல்லவங்க. பட் ஆனால் இன்றைக்கி அவங்க டிவோர்ஸ்டு. அவங்க பசங்களுக்கு கல்யாணம் ஆகிற வயசு இருக்கும்போது அவங்க டிவோர்ஸ் ஆகிடுச்சு. என்னன்னாக்கா external marital affair. Husband and ஒய்ஃப்குள்ளே ஆயிரத்தெட்டு பிரச்சனைகள் வரும். இன்றைக்கி சண்டை வரும், நாளைக்கு சேர்ந்துருவாங்க. பட் இந்த பிரச்சனைக்குள்ளே இன்னொரு பெண் வந்தால் தான் அந்த குடும்பமே வந்து ஒன்றும் இல்லாமல் போயிடுற மாதிரியான சுச்சுவேஷன்லாம் இன்றைக்கி ஏற்படுது. ஸோ பெண்களுக்கு நான் என்ன சொல்கிறேன்னா, இன்கேஸ் இன்னொருத்தவங்களுடைய ஹஸ்பண்டை வந்து நீங்கள் பார்க்குறீங்க, அவர் உங்ககிட்ட வந்து நான் இவ்வளோ கஷ்டப்படுறேன், இவ்வளோ டார்ச்சர் அனுபவிக்கிறேன் அப்படின்லாம் சொன்னால் கூட நிஜமாலே உண்மையா அந்த பொண் அவங்க ஒய்ஃப் எப்படியாப்பட்டவங்கன்றது நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அப்படியே ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் உங்களுக்கு இது தேவையில்லாத விஷயம், நீங்கள் வந்து எப்பயுமே எல்லா குடும்பத்துலேயும் நடக்கிறது தான் சொல்லிட்டு வெளியே வந்துடலாம். இல்லை அவங்க உங்களுக்கு ரொம்ப ஃப்ரெண்டாக இருந்து நீங்கள் ஏதாவது நல்லது செய்யணும்னு நினச்சிங்கன்னா கூட அவங்க ஒய்ஃப் கிட்ட நீங்கள் பேசலாம், அவர் சொல்கிறது உண்மையானு தெரிஞ்சுக்கலாம். அப்படியே வேர்ஸ் கம் வேர்ஸ் கேஸ் அவர் என் ஒய்ஃப் கூட வாழவே முடியாதுன்னு சொன்னாக்க நீங்கள் அவங்களுக்கு அட்வைஸ் பண்ண வேண்டியது, உங்களுக்கு அவரையும் பிடிச்சிருக்கு, நீங்கள் அவர் கூட வாழணும்னு நினச்சிங்கன்னா let him come out of that life, let him get divorce, come out of that life and then you start a relationship. நீங்கள் அவங்க ஒய்ஃபோட இருக்கும்போதே நீங்கள் இந்த சைடு ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிறது நீங்கள் அந்த பொண்ணுக்கு செய்கிற பச்சை துரோகம். உங்களுடைய செல்ஃப் ரெஸ்பெக்ட் எங்கே போகுது?
இன்னொரு குடும்பத்துக்குள்ளே நீங்கள் போகலாமா அப்படின்றது தான் என்னுடைய கொஷின் மார்க். ஸோ இந்த விமன்ஸ் டே அன்னைக்கு நான் பேசினது வந்து கேளடி கண்மணி மூவியில் வர இந்த சித்தாரா அண்ட் கீதா கேரக்டர் மாதிரி பெண்கள் இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு. Actually it's a beautiful movie, சூப்பராக பிக்சரைசேஷன் கொண்டு போயிருப்பாங்க. இதில் வந்து சித்தாரா வந்து ரொம்ப நல்ல பொண்ணு, சாஃப்டான கேரக்டர் மாதிரி காட்டியிருப்பாங்க. ஆனால் அவங்க ஹஸ்பண்ட் வந்து ரொம்ப அவங்கள டார்ச்சர் பண்ணுவாங்க. அதனால் இவங்க வீட்டை விட்டு வெளியே வருவாங்க. கீதா ரொம்ப பொசசிவ், அவங்க ஹஸ்பண்டை ரொம்ப டார்ச்சர் பண்ணுவாங்க. அவங்க ஹஸ்பண்ட் வெளியே வந்து அவங்க ரெண்டு பேரும் ரிலேஷன்ஷிப்பில் இருக்க மாதிரி. பட் கடைசியில் வந்து இது வந்து அவங்க சித்தாரா திருப்பி அவங்க ஹஸ்பண்டோட போயிடுவாங்க, கீதாவும் அவங்க ஹஸ்பண்ட் ரகுமானும் ஒன்றா சேர்ந்துற மாதிரி காட்டுவாங்க. இது மூவி, இதில் அதனால் ஒரு ஹாப்பி எண்டிங்காக காட்டுவாங்க. பட் ரியல் லைஃப்பில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஹாப்பி எண்டிங்காக இருக்காது. கடைசியில் எப்படியா இருந்தாலும் கஷ்டப்படுறது இந்த பெண்கள் தான். ஸோ ஒரு விஷயம் நம்ம இங்கே ஞாபகம் வச்சுக்க வேண்டியது, ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ளே ஆயிரத்தெட்டு பிரச்சனை வரும், நம்ம உள்ளே போகவே கூடாது. அவங்க இத்தனை வருஷமாக வாழ்ந்திருக்காங்க, பிரச்சனைகளை சால்வ் பண்ணி தான் வந்திருப்பாங்க. So they will take care. So நம்ம கேர்ள்ஸ்க்கு இன்னொரு விஷயம் நான் சொல்ல வேண்டி விரும்புகிறது வந்து, நீங்கள் எப்போவுமே எல்லா ஹஸ்பண்டையும் சந்தேகப்படணுன்றது கிடையாது. நல்ல husband and wife time spend பண்ணுங்கள் குவாலிட்டியாக. இன்கேஸ் உங்கள் ஹஸ்பண்ட் சடனாக அவரோட மொபைல் பாஸ்வேர்டை மாற்றுறாரு, அதுக்கப்புறம் உங்ககிட்ட சின்ன சின்ன விஷயத்துக்கெலாம் பெரிய அளவில் சண்டை போடுறாரு அப்படின்னாக்க, இங்கே இவ்வளோ பெரிய பிரச்சனை இருக்குன்னு சொல்லி அங்கே சிம்பத்தி க்ரியேட் பண்ணுறதுக்காக தான் அவர் இப்படி பண்ணுறாரு கூட இருக்கலாம். அதுதான் நான் சொன்ன மாதிரி எல்லாத்துக்கும் சந்தேகப்படாதீங்க. பட் ஸ்டில் இந்த மாதிரி விஷயங்களை கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்க சொல்லி அந்த அக்கா எனக்கு சொல்லியிருந்தாங்க, அதை தான் நான் சொல்லிக்கிறேன். அதுக்கப்புறமேட்டு சடனாக அவங்க ஹஸ்பண்ட் வந்து அடுத்தவங்களுக்கு முன்னாடி உங்களை இரிட்டேட் பண்ணுறது, உங்களை வந்து தப்பாக பேசுகிறது, இந்த மாதிரியெல்லாம் சடனாக உங்கள் ஹஸ்பண்ட் கிட்ட டிஃப்ரென்சஸ் இருந்துச்சுன்னா கொஞ்சம் உட்காந்து பேசுங்க, டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள். ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் நீங்கள் பேசினால் இன்னொருத்தவங்க உங்கள் லைஃப்குள்ளே வர மாட்டாங்க, வர விடாதீங்க. ஸோ நம்ம பெண்கள் எப்போவுமே வந்து அடுத்தவங்களுக்கு நல்லதை மட்டும்தான் செய்யணும். இன்னொரு பெண்ணோட வாழ்க்கையில் தயவு செஞ்சு உள்ளே போய் நீங்கள் எந்த காரணத்தை கொண்டும் ஒரு குடும்பம் கஷ்டப்படுறதுக்கு காரணம் இன்னொரு பொண்ணாக இருக்கக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன். ஓகே, இதில் வந்து நான் ஜென்ஸுக்கு சொல்கிற விஷயம், உங்களுக்கு உங்கள் ஒய்ஃப் கிட்டே ஏதாவது விஷயங்கள் பிடிக்காட்டி தயவு செஞ்சு உட்காந்து பேசி சார்ட் அவுட் பண்ணுங்கள். அவங்க குடும்பத்தெல்லாம் விட்டுட்டு நீங்கள் வேணும்னு சொல்லிட்டு உங்களுக்காக வந்திருக்காங்க, உங்களுக்காக உங்களோட வாழ்ந்துட்டு இருக்காங்க. அட் எனி காஸ்ட் உங்கள் ஒய்ஃபுக்கு நீங்கள் துரோகம் பண்ணிடாதீங்க. அண்ட் அக்கா அண்ணா, நான் இன்கேஸ் நீங்கள் என்னுடைய வீடியோவை பார்த்தீங்கன்னா கூட நான் உங்களை வந்து கஷ்டப்படுத்தணுன்றதுக்காக கிடையாது. இந்த மாதிரி இன்னும் ஒரு சில குடும்பங்கள்லையோ எந்த குடும்பத்துலேயும் நடந்துடக்கூடாதுன்றதுக்காக தான் வந்து இந்த வீடியோவை நான் இங்கே பதிவு செய்கிறேன். Thank you.